எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Tech, Biotechnology with specialization in computer science and biology.
வணக்கம் sujatha ma'am, எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராகவே இருக்கேன். ஸோ எப்படி போயிட்டு இருக்கு இந்த experience? Top cook dupe cook reality ஷோல வந்து ஒரு அம்மாவா நான் உங்களை பார்த்திருக்கேன். பட் ரியாலிட்டி ஷோல செம்ம ஃபன் பண்றீங்க, பயங்கர சிரிப்பு எல்லாமே நடக்குது. So how happy?
Thank you, thank you. ரொம்ப ஜாலியா போய்க்கிட்டு இருக்கு. வித்தியாசமான ஒரு ப்ரோகிராமு. எப்பவுமே என்னைய வந்து இதாவே பார்த்துருப்பீங்க. கோவத்தோடையும், இதோடையுமே.
ம்
இ அதுக்கு ஆப்போசிட்டா இதில இருக்கிறேன்.
ஆஹா, சூப்பர். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த செட்லயே அப்படின்னா என்ன மேம் சொல்றீங்க?
இந்த விஷயம் என்னன்னா, ஒரு ஃபேமிலியா இருக்கோமா, ஒரு ஃபேமிலியில நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது அவங்களுடைய அ அந்த கோபம், அதுக்கப்புறம் நம்ம பண்ற ஜாலி அண்ட் then அந்த இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாவே எல்லாரும் ஒரு ஃபேமிலியா இருக்கிறதே, அதாவது நம்ம இந்த ஃபீல்டில இருக்கும்போது ஒரு ஃபேமிலியா இருக்கிறதே ரொம்ப கஷ்டம்.
ம் ஆமா.
அந்த டயத்துல எங்களுக்காக இந்த டைம ஸ்பெண்ட் பண்ணி எல்லாம் ஒரு ஃபேமிலியா இருந்து சமைச்சு சாப்பிட்றது, அது உண்மையாவே நல்ல வித்தியாசமான ஒரு அனுபவம் தான்.
ஆஹா, சூப்பர் மேம். எப்பவுமே ஃபன்னா இருக்கும், ஓகே. ஆனா நம்மளுக்குள்ள ஒரு நர்வஸ்னஸ் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு பதட்டம்.
ஆ.
ஜட்ஜஸ் சொல்லும் போதும் சரி, ஏதோ ஒரு பதட்டம் இருக்கும்ல. எந்த இடத்துல உங்களுக்கு அந்த பதட்டம் இருந்தது?
அது கண்டிப்பா. எனக்கு அவர் எப்ப ரிசல்ட் சொல்லி முடிப்பாரு, நம்ம டேபிளுக்கு போவோம்.
ஆ. ஆ.
கீழ எப்போ உட்காருவோன்ற அந்த இதுலயே இருப்பேன்.
சாப்பாடு சாப்பாடு
ஆமா, என்னங்கடா எப்ப பார்த்தாலும் இதே வேலையா அப்படின்ற மாரி தான் இருக்கும்.
அந்த அது வரைக்கும் அந்த நர்வஸ்னஸ் இருந்துட்டே இருக்கும் அப்படின்னு.
ஆ இருந்துட்டு தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் சமைப்போம். என்னன்னா நம்ம டூப் குக்கு வச்சு தான் சமைக்கிறோமா, அவங்க நம்ம சொல்றத கேட்டு அவங்க சமைக்கணுமா, அதனால கொஞ்சம் அதில கொஞ்சம் கோவம் வரும்.
ஆமா. ம் ஆமா.
அதில சத்து சத்துன்னு போட்டுற வேண்டியது தான்.
ஆஹா, வில்லங்கமான அம்மாவா இருக்கீங்களே. யாரு யார செமையா அடிச்சிருக்கீங்க, திட்டிருக்கீங்க? யார் ரொம்ப சேட்டை டூப்பு குக்குலே?
இதுவரைக்கும் என்கிட்ட வந்த எல்லாருக்குமே நல்ல அடி விழுந்திருக்கு.
ஆ.
தீபா மட்டும் தப்பிச்சிருச்சு.
தீபா அக்கா உஷாரா வாயிலே தான் சொல்லிட்டு ஓடி போயிருவாங்க.
ஆமா, ஆமா.
அதனால வந்து ஓகே.
அதனால தீபா மட்டும் தப்பிச்சிருச்சு.
உங்களுக்கு யார் ஃபேவரட் டூப்பு குக்குல? கேட்டு சொல்றேன் தம்பிங்களா, வெயிட் பண்ணுங்க.
ஃபேவரைட் அதிர்ச்சி.
ம். அவரு ஃபுல் டைம் பண்ணதான், ஆல் டைம் வைப்ல தான் இருப்பாரு.
ஆமா. வாய திறந்தா மூட மாட்டான். எனக்கு கொஞ்சம் பேசுறதுக்கு வாய்ப்ப குடுக்க மாட்டான்.
ஆஹா, Okay, super.
அதான்.
So இந்த ரியாலிட்டி ஷோக்கும் நீங்க நடிக்கிற அந்த சினிமாவா இருக்கட்டும், படங்களா இருக்கட்டும், சீரியலா இருக்கட்டும், என்ன வித்தியாசம் பாக்குறீங்க ஆடியன்ஸ் வைஸ்?
என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் எவ்வளோ ரியலா குடுக்க முடியுமோ, அதுதான் குடுப்பேன். நான் நானாவே இருக்கணும். அதனால அ எப்பவுமே நான் ரியலா எதுவுமே பண்றதா இருந்தா, என்னோ நான் அந்த கான்செப்ட் நம்ம வீட்ல நடந்தா எப்படி இருக்கும்?
ஆஹா, super.
நம்ம வீட்ல இது பண்ணா எப்படி இருக்கும்? நம்ம சமைச்சா எப்படி இருக்கும்?
ம் okay, super super.
அந்த மாரி தான் குடுத்துட்டுருக்கேன்.
Thank you so much for the time. It was amazing talking to you.
Thank you, thank you Kanna.
இன்னும் இன்னும் வளரணும், இன்னும் இன்னும் எங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி விஷ் பண்ணுறேன்.
கண் கண் கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. Thank you, thank you Kanna.
Thank you ma'am, thank you. வணக்கம் sujatha மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
சூப்பராகவே இருக்கேன். ஸோ எப்படி போயிட்டு இருக்கு இந்த experience? Top cook dupe cook reality ஷோல வந்து ஒரு அம்மாவா நான் உங்களை பார்த்திருக்கேன். பட் ரியாலிட்டி ஷோல செம்ம ஃபன் பண்றீங்க, பயங்கர சிரிப்பு எல்லாமே நடக்குது. So how happy?
Thank you, thank you. ரொம்ப ஜாலியா போய்க்கிட்டு இருக்கு. வித்தியாசமான ஒரு ப்ரோகிராமு.
எப்போவுமே என்னைய வந்து இதாவே பார்த்துருப்பீங்க. கோவத்தோடையும் இதோடையுமே இ- அதுக்கு ஆப்போசிட்டாக இதில் இருக்கிறேன்.
ம். ஆஹா, சூப்பர். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த செட்லயே அப்படின்னா என்ன மேம் சொல்றீங்க?
இந்த விஷயம் என்னன்னா, ஒரு ஃபேமிலியா இருக்கோமா, ஒரு ஃபேமிலியில நம்ம ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது அவங்களுடைய அ அந்த கோபம், அதுக்கப்புறம் நம்ம பண்ற ஜாலி அண்ட் then அந்த இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாவே எல்லாரும் ஒரு ஃபேமிலியா இருக்கிறதே, அதாவது நம்ம இந்த ஃபீல்டில் இருக்கும்போது ஒரு ஃபேமிலியா இருக்கிறதே ரொம்ப கஷ்டம்.
ம். ஆமா.
அந்த டயத்துல எங்களுக்காக இந்த டைமை ஸ்பெண்ட் பண்ணி எல்லாம் ஒரு ஃபேமிலியா இருந்து சமைச்சு சாப்பிட்றது அது உண்மையாவே நல்ல வித்தியாசமான ஒரு அனுபவம் தான்.
ஆஹா, சூப்பர் மேம். எப்பவுமே ஃபன்னா இருக்கும், ஓகே. ஆனா நம்மளுக்குள்ள ஒரு நர்வஸ்னஸ் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு பதட்டம்.
ஆ.
ஜட்ஜஸ் சொல்லும் போதும் சரி, ஏதோ ஒரு பதட்டம் இருக்கும்ல. எந்த இடத்துல உங்களுக்கு அந்த பதட்டம் இருந்தது?
அது கண்டிப்பா. எனக்கு அவர் எப்போ ரிசல்ட் சொல்லி முடிப்பாரு, நம்ம டேபிளுக்கு போவோம், கீழ எப்போ உட்காருவோன்ற அந்த இதுலயே இருப்பேன்.
ஆ. ஆ. சாப்பாடு சாப்பாடு.
ஆமா, என்னங்கடா எப்ப பார்த்தாலும் இதே வேலையா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
அந்த அது வரைக்கும் அந்த நர்வஸ்னஸ் இருந்துட்டே இருக்கும் அப்படின்னு.
ஆ இருந்துட்டு தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் சமைப்போம். என்னன்னா நம்ம டூப் குக்கு வச்சு தான் சமைக்கிறோமா, அவங்க நம்ம சொல்றத கேட்டு அவங்க சமைக்கணுமா, அதனால கொஞ்சம் அதுல கொஞ்சம் கோவம் வரும்.
ஆமா. ம். ஆமா.
அதுல சத்து சத்துன்னு போட்டுற வேண்டியதுதான்.
ஆஹா, வில்லங்கமான அம்மாவா இருக்கீங்களே. யாரு யார செமையா அடிச்சிருக்கீங்க, திட்டிருக்கீங்க? யார் ரொம்ப சேட்டை டூப்பு குக்குலே?
இதுவரைக்கும் என்கிட்ட வந்த எல்லாருக்குமே நல்ல அடி விழுந்திருக்கு.
ஆ.
தீபா மட்டும் தப்பிச்சிருச்சு.
தீபா அக்கா உஷாரா வாயிலே ஏதாவது சொல்லிட்டு ஓடி போயிருவாங்க.
ஆமா, ஆமா.
அதனால வந்து ஓகே.
அதனால தீபா மட்டும் தப்பிச்சிருச்சு.
உங்களுக்கு யார் ஃபேவரட் டூப்பு குக்குல? கேட்டு சொல்றேன் தம்பிங்களா, வெயிட் பண்ணுங்க.
ஃபேவரட் அதிர்ச்சி.
ம். அவரு ஃபுல் டைம் பண்ணுதான், ஆல் டைம் வைப்ல தான் இருப்பாரு.
ஆமா. வாய திறந்தா மூட மாட்டான். எனக்கு கொஞ்சம் பேசுறதுக்கு வாய்ப்ப குடுக்க மாட்டான்.
ஆஹா, Okay, super.
அதான்.
So இந்த ரியாலிட்டி ஷோக்கும் நீங்க நடிக்கிற அந்த சினிமாவா இருக்கட்டும், படங்களா இருக்கட்டும், சீரியலா இருக்கட்டும், என்ன வித்தியாசம் பாக்குறீங்க ஆடியன்ஸ் வைஸ்?
என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் எவ்வளோ ரியலா குடுக்க முடியுமோ, அதுதான் குடுப்பேன். நான் நானாவே இருக்கணும். அதனால அ எப்பவுமே நான் ரியலா எதுவுமே பண்றதா இருந்தா, என்னோ நான் அந்த கான்செப்ட் நம்ம வீட்ல நடந்தா எப்படி இருக்கும்?
ஆஹா, சூப்பர்.
நம்ம வீட்ல இது பண்ணா எப்படி இருக்கும்? நம்ம சமைச்சா எப்படி இருக்கும்?
ம்.
அந்த மாரி தான் குடுத்துட்டுருக்கேன்.
Okay, super super. Thank you so much for the time. It was amazing talking to you.
Thank you, thank you Kanna.
இன்னும் இன்னும் வளரணும், இன்னும் இன்னும் எங்களை சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி விஷ் பண்றேன்.
கண் கண் கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா. Thank you, thank you.
Thank you ma'am. Thank you.